இந்த போராட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இறுதி நாள் காலையில் எங்களை கலைஞ்சு போக வலியுறுத்தும் போது நாங்கள் எங்களுக்குள்ளே பேசி புரிதலை ஏற்படுத்தி பெண்களை பாதுகாப்பாக அனுப்பிச்சு குழந்தைகளை பாதுகாப்பாக அனுப்புறதுக்கான குறைந்தபட்ச கால அவகாசமாக ஒரு 2 மணி நேரம் காவல்துறையினரை கேட்டோம். தர மறுத்து எங்கள் மீது வலிமையான தாக்குதல்கள் நடத்தினாங்க. அவங்க தாக்குதலுக்கு தயாராகவே வந்திருந்தாங்க. அவங்க கையில் கட்டைகள், லத்திகள் வச்சிருந்தாங்க, கற்கள் வச்சிருந்தாங்க. ரொம்ப வலிமையாக எங்களை தாக்க ஆரம்பிச்சாங்க. தாக்க ஆரம்பிக்கும் போது பலருக்குள்ளே சந்தேகம் வந்துச்சு. இந்த கொடுக்கக்கூடிய அந்த உத்தரவு, அவசர சட்டம் வந்து நிலையானதா, நிரந்தரமானதா, இது நமக்கான தீர்வை கொடுக்குமா அப்படின்ற சந்தேகம் வந்து நாங்கள் பலர் ஓடி போய் கடலுக்குள்ள இறங்கி நின்றுக்கிட்டோம். பலரை அடிச்சு கலைச்சாங்க, பலர் ஓடுனாங்க, வீடுகளில் பூந்தாங்க, கருப்பு சட்டை போட்டிருந்தாங்க, எல்லாரையும் தேடி தேடி அடிச்சாங்க. சட்டை போட்ட ஒரே குற்றத்துக்காக அதை குற்றமாக்கி அடிச்சாங்க. கருப்பு சட்டை அணியது தமிழகத்தில் தடை விதிக்கப்பட்ட செயல் மாதிரி கருப்பு சட்டையை போட்டிருக்க எல்லாரையும் அடிச்சாங்க. ரோட்ல போற கருப்பு சட்டை போட்டிருந்தவங்களை கூட அடிச்சாங்க. இது ரொம்ப வலிமையான தாக்குதலாக, திட்டமிட்ட தாக்குதலாக தான் காவல்துறை எங்கள் மீது செஞ்சிருந்தாங்க. நாங்கள் அதை மீறி கடலுக்குள்ள இருக்கும்போது கடலுக்குள்ள இருக்கிறவங்களை அடிச்சு கடலுக்குள்ள விரட்டினாங்க. அது மூலமாக காண போன நபர்கள் இன்னும் தேடிக்கிட்டு இருக்கோம், பட்டியலிட முடியல. யாருக்கு தொலைஞ்சு போனாங்கன்னு ஒரு ஒரு மாணவர்களுக்கும் போன் அடிச்சு கேட்டால் இன்னும் இதுவரையும் எங்களுக்கு தகவல் கிடைக்காத அளவுக்கு இருக்கு. கடலுக்குள்ள அடிச்சு விரட்டுறாங்க காவல்துறை, சாவுங்கடான்ற மாதிரி எங்களை ட்ரீட் பண்ணாங்க. எங்களுக்கு பாதுகாப்பா கடலுக்குள்ள இருக்கிற மக்கள், இங்கேருந்து கலைஞ்சு வந்த மக்கள் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி போய் பக்கத்து அருகில் இருக்கிற மீனவ குப்பங்களில் போய் கேட்டாங்க. அவங்க எங்களுக்கு ஆதரவாக அங்கே வந்து எங்களை பாதுகாத்து நின்னாங்க. இதை தான் சமூக ஊடகங்களும் சரி, நம்ம சினிமா தலைவர்களும் சரி பார்த்தீங்க அப்படின்னா சமூக விரோதிகள் உள்ள புந்துட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை பார்த்தீங்க அப்படின்னா எங்களை பாதுகாத்த எங்களுக்கு அரணா இருபுறமும் நின்று எங்களை பாதுகாத்த மீனவர்களை தான் அவங்க வந்து சமூக விரோதிகளும் தேச துரோகிகளும் சொல்றாங்க. இன்னும் அந்த களத்துக்குள்ள எங்களை அடிக்கும் போது இங்க தேசிய கீதங்கள் பாடின மாணவர்கள் பலர் உண்டு. அவங்க வாயிலேயே குத்துனாங்க போலீஸ்காரங்க. இப்ப யார் தேச துரோகிகள், யார் சமூக விரோதிகள் எங்களுக்கு கேள்வியே எழுது. வந்தே மாதரம் சொன்ன வாயிலேயே அடிச்சாங்க. இப்ப இந்த இடத்துல காவல்துறையினர் வலிமையா பாத்தீங்கன்னா தேச துரோக செயல்களை தான் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? எங்களை தாக்குனதுல ஒரு ஸ்டார் அணிஞ்ச காவல்துறையினரிலிருந்து டிஜிபி வரையும் அனைத்து காவல்துறை அதிகாரிகளும் பொறுப்பு. முழுக்க முழுக்க இது திட்டமிட்டு காவல்துறை நடத்திய தாக்குதல். இதுல எங்களை தப்பே செய்யாத எங்களை அடிக்கும் போது நிச்சயமா நாங்கள் திருப்பி அடிக்க தான் செய்வோம். அப்பயுமே நாங்கள் ரொம்ப அமைதியா இருந்தோம். எங்களை துரத்திட்டு வந்த காவலர் கீழே விடும்போது கூட அவரை நாங்கள் தூக்கி விட்டோம். இந்த மாதிரி இருக்கும்போது எங்களை திட்டமிட்டு காவல்துறை தாக்கியிருக்காங்க. இதுக்கு முழு பொறுப்பேற்று காவல்துறை உயரதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுத்து தாக்குனவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லை கையாளாகல அப்படின்னா அவங்க அவங்க பதவி விலகி போறதை நாங்கள் வலிமையாக வலியுறுத்தோம்.
உங்க போராட்டத்தை இதோட முடிச்சுக்கிட்டீங்களா?
இல்லை, நிச்சயமா எங்களுடைய மாணவர்களை தாக்குனதை நடத்திருக்காங்க. காவல்துறையினர் திட்டமிட்டு மாணவர்களை தாக்கும் போது மாணவர்கள் உடங்கி போயிட்டாங்க, அடங்கி போயிட்டாங்க அப்படின்லாம் இல்லை. எங்களுக்காக பாதுகாப்பு கொடுத்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள மீட்கிறதுக்கான முதல் பணியை இப்போ நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். எந்தெந்த மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாங்க, எந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்காங்க, அவங்கள மீட்டதுக்கு அப்புறம் மாணவர்களை தாக்கின காவல்துறை எதிர்த்து வலிமையான போராட்டங்களை நாங்கள் விரைவில் முன்னெடுப்போம்.